வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் மார்கழி இருபத்தி ஒன்பது, மார்கழி மாதம் நிறைவடையக்கூடிய அந்த நாளில் தான் போகி அப்படின்ற பண்டிகையாக கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இருக்குங்க. அம்பாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் நடராஜருக்கும் மாரியம்மனுக்கும் உகந்த நாள் அப்படின்னா இந்த நாளை சொல்லலாம். அப்படி விசேஷமான நாள். அப்படிப்பட்ட இந்த நாளில் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம வீட்டிற்கு சுபிக்ஷத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. நம்மள எல்லோருடைய வேண்டுதலும் முக்கியமாக என்னதான் இருக்கும் அப்படின்னா, பணம் வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும், வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும், வறுமை விலக வேண்டும், நிறைய பணம் சேர வேண்டும் அப்படின்னு தான் பிரார்த்தனை செய்வோம். இன்று நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோம், அதற்கான முயற்சிகளையும் நம்ம மேற்கொள்கிறோம். இருந்தாலும் அந்த முயற்சிகளின் தோல்வி, வருமானத்தில் தடை, இதை தகர்க்க ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி கொண்டு இருப்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் கை கொடுக்குங்க. வருகின்ற போகி பண்டிகை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஐந்து பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்தாலே போதுங்க, உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி தாயார் குடியேறுவாள். அப்படிப்பட்ட இந்த ஐந்து பொருட்கள் என்ன அப்படின்றத வீடியோக்குள்ள பார்க்கலாம். கூடவே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்களையும் தடைகளையும் உடனடியாக தீர்க்கக்கூடிய கடவுள்கள் யார் அப்படின்னா அந்த பட்டியலில் நான் சொல்லக்கூடிய இந்த இருவர் தான் முதலிடம் பெறுவாங்க. இவர்களிடம் நீங்க எந்த ஒரு பிரச்சனையை சொன்னாலும் அதை உடனடியாக தீர்த்து வைப்பாங்க. அந்த இருவர் யார் அப்படின்றத நம்ம பார்க்க போறோங்க. அந்த இருவரையும் நாளைய தினத்துல வணங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அந்த இரண்டு தெய்வங்கள் யார் அப்படின்றதையும் என்ன முறையில அவங்க கிட்ட நம்ம வேண்டுதல் வைக்கணும் அப்படின்றதையும் கூடவே பார்க்க போறோம். இந்த இரண்டையும் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். மார்கழி மாதம் முடிவடை போகுதுங்க. இந்த நாளோடு நம்மளுடைய வாழ்க்கையில பிடித்திருந்த தரித்திரமும் விலக வேண்டும் அப்படின்னு தை மாதம் முதல் நாள் நம்ம வேண்டிக்குவோம். தை ஒன்னாம் தேதி பிறக்கும்பொழுது நம்மை பிடித்திருந்த கந்திருஷ்டி எல்லாம் விலகி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெடித்து சிதறி தைப்பொங்கல் அன்று புது வாழ்க்கைக்குள்ள காலடி எடுத்து வைக்க வேண்டும் அப்படின்னா போகி அன்று நீங்க இவர்கள் கோவிலுக்கு காலடி எடுத்து வைக்கணுங்க. அதாவது ஒரு கோவில் உங்க வீட்டு பக்கத்துல hanuman கோவிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்வது அப்படின்றத செய்திடுங்க. hanuman கோவிலுக்கு சென்றால் ஹனுமனுக்கு பிடித்த வெண்ணெயை வாங்கி சாத்தலாம். செந்தூரம் வாங்கி கொடுத்து hanuman பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து அதை வீட்டுக்கு கொண்டு வந்து தினந்தோறுமும் நெற்றியில வைத்து உங்களுடைய வேலைகளை துவங்க காரிய தடைகளானது நீங்குங்க. ராமன் போரில் வெற்றி பெற மிகவும் முக்கியமான காரணமாக இருந்தவர் அப்படின்னா hanuman தான். ஹனுமனை வேண்டி ஹனுமனை பிரார்த்தித்து நீங்க எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அது உங்களுக்கு வெற்றியை தருங்க. அதே போலதான் இந்த போகி தினத்துல முடிந்தா hanuman கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அடுத்ததா nanthi தேவர். சிவன் காதுல நீங்க எதையாவது சொல்ல வேண்டும் அப்படின்னா அதையெல்லாம் இந்த nanthi தேவரோட காதுகள்ல சொல்லுங்க. உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் nanthi தேவர் அப்படியே கொண்டு போய் சிவபெருமானோட காதுல சேர்த்து விடுவார். போகி அன்று சிவன் கோவிலுக்கு போங்க. nanthi தேவரோட காதுல உங்களுடைய வேண்டுதலை மூன்று முறை சொல்லுங்க. nanthi தேவருக்கு அருகம்புல் வாங்கி கொண்டு போய் மாலையாக சாற்றுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க வைத்த வேண்டுதலானது எவ்வளவு சீக்கிரம் பலிக்குதுன்னு. நான் சொல்லியிருந்த மாதிரி இந்த இரண்டு எளிமையான வழிபாட்டை எந்த நேரத்திலையும் எந்த நாள்லையும் செய்தாலும் தவறு கிடையாது. ஆனா நாளைய தினத்துல போகி பண்டிகை, மார்கழி மாதம் நிறைவடையக்கூடிய நாள். இந்த வழிபாட்டை நாளைய தினம் செய்வது இரட்டிப்பு பலனை கொடுக்குங்க. நம்பிக்கையோட நாளைய தினத்துல இந்த இரண்டு தெய்வத்திடமும் உங்களுடைய வேண்டுதலை வச்சிடுங்க. கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொருட்களைய நாளைய தினம் வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. அந்த பொருட்கள் என்ன அப்படின்றத இப்ப பாத்துடலாம். எதற்காக இந்த தேவையில்லாத செலவெல்லாம் செய்யணும், இதையெல்லாம் வாங்கி நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. இந்த பொங்கல் பண்டிகையில மட்டும்தான் தாங்கள் அறுவடை செய்த பொருட்களை விற்று பணம் சம்பாதிக்கக்கூடிய உழவர்களுக்கு ஒரு நன்றி கடனாக செலுத்தும் வகையில தான் இதெல்லாம் நம்ம வாங்கி வைக்கிறோம். இந்த விழா காலங்கள்ல நம்ம செய்யக்கூடிய செலவுகள் நமக்கு இரட்டிப்பு மடங்காகவே திருப்பி கிடைக்குங்க. இதை சுப செலவு அப்படின்னு சொல்லுவோம். சிக்கனப்படுத்தி ஒரு karumbu துண்டு வாங்குவது, ஒரு மா இஞ்சி வாங்குவது, manjal கொத்து பேரம் பேசி வாங்குவது போன்ற தவறை மட்டும் நாளைய தினத்துல செய்திடாதீங்க. மன நிறைவோடு முடிந்த வரைக்கும் பேரம் பேசாமல் தேவையான அளவு கரும்பும் manjal கொத்தும் காய்கறிகள் இவற்றை எல்லாம் நிறைவாக வாங்கி இறைவனுக்கு வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக இருந்தாலும் தேவைப்படுபவர்களுக்கு அந்த பொருட்களை தானம் செய்யுங்க. இதெல்லாம் தவறே கிடையாதுங்க. தாராளமாக இந்த மாதிரியான விழா காலங்கள்ல தானம் செய்வது அப்படின்றது ரொம்ப நல்லது. நம்ம அடுத்தவர்களுக்கு நல்லது செய்யும் பொழுது நமக்கான நல்லதை அந்த கடவுள் செய்து கொடுப்பாருங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். சந்தேகம் இல்லாம இந்த மாதிரி அதிகமா இருக்க பொருட்களை நீங்க தானம் செய்யுங்க. சரி, அப்படி நாளைய தினம் என்ன அந்த ஐந்து பொருட்கள் வாங்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம வீட்டுக்கு பயன்படக்கூடிய ஐந்து பொருட்கள் தாங்க அது.
kal uppu, karkandu, manjal கிழங்கு, manjal கிழங்கு manjal கொத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அதுக்கடுத்ததான் nei. இந்த ஐந்து பொருட்கள் தாங்க. இந்த பொருட்களை எல்லாம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம். இந்த மா இஞ்சியை வைத்து பொங்கல் வழிபாட்டை மேற்கொள்ளுவோம். சர்க்கரை பொங்கல் சமைக்க nei பயன்படுத்துவோம். karkandu போட்டு கூட சர்க்கரை பொங்கல் செய்யலாம். manjal அரைத்து சுவாமி படங்களுக்கு வைக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முகத்துல பூசிக்கொள்ளலாம். சமையலுக்கு பயன்படுத்தலாம். இப்படி பல வகையான பயன்பாட்டிற்கு பயன்படக்கூடிய இந்த ஐந்து பொருட்களையும் போகி அன்று வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதாவது பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள வாங்குவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்குங்க. அந்த டயத்துல வாங்கிடுங்க. ஐந்து பொருட்களையும் உங்களால வாங்க முடியாது அப்படின்றவங்க ஏதாவது ஒரு பொருளையாவது அன்றைய தினம் பணம் கொடுத்து வாங்குவது அப்படின்றது செய்திடுங்க. நிச்சயம் உங்க குடும்பத்துல நல்லதே நடக்குங்க. நம்பிக்கையோட நான் சொல்லியிருந்த இந்த ஐந்து பொருட்களை வாங்குவது அப்படின்னும் போது நல்ல பலன் கிடைக்கும். யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த அந்த இரண்டு தெய்வங்களையும் வாங்க வேண்டிய ஐந்து பொருட்களையும் வாங்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஐந்து பொருட்களை இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்க போறீங்க அப்படின்றவங்க அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் அனைவருக்கும் என் இனிய போகி மற்றும் தை திருநாள் வாழ்த்துக்கள்ங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தை திருநாள் அன்று உங்களுடைய வீட்டில் அனைத்து செல்வங்களும் நிறைந்திருக்கட்டும் அப்படின்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி பொங்கல் பண்டிகையை ரொம்ப விமர்சையாக கொண்டாடக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த மாதிரியான பொருட்களை அன்றைய தினம் வாங்குவது அப்படின்றத செய்வாங்க. அதே மாதிரி எந்த கோவிலுக்கு சென்று எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும்
அப்படின்றத தெரிஞ்சுக்குவாங்க.
அதனால உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.